Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
வாடா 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 வா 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 வா. என்ன சிரிப்பு? எதற்காக? என்ன நக்கல்லையாண்டு என்ன
எனக்கு அப்பயே தெரியும், அப்பயே தெரியும்.
என்ன பண்றது?
ஆமா அப்பயே தெரியும். அந்த கண்ணை வந்து அப்பயே சொன்னா நீ உள்ள போடா உள்ள போடான்னு. நான் அப்பயே சந்தேகப்பட்டேன், எதுக்கோ எதுக்கு எதுக்கோ என்ன அனுப்புறான், எதுக்கோ அனுப்புறான்னு நான் யோசனை பண்ணிக்கினேன்.
புரியவில்லை சொல்ல வார்த்தை.
ஆனா இதுக்கு தான் எனக்கு இப்ப தெரியாது, இப்பதான் தெரியும் இதுக்கு தான்.
எதுக்கு தான் இங்கு ஒன்றுமே நடக்கவில்லையே.
நீ ஒரு நாட்டு தளபதி தெரிஞ்சும் உன் நெஞ்சில காலை வச்சுவேன்.
பார்த்து விட்டாங்க.
நான் இந்த தான் வச்சிருப்பான் வச்சிருப்பான்.
மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழர் பண்பாட்டில் பிறந்தவர் முப்படை தளபதியானவன் அடித்தவனை மறந்து விடுகிறேன்.
ஏன்னா பெரியார்ட்ட கை வச்சால மச்சிடுவானுங்க, மூடி மச்சிடுவானுங்க. இதே சின்னத்த கை வச்சா தண்டார் போட்டு சொல்லிடுவானுங்க, அச்சிட்டா அச்சிட்டானு. டீ கடை ஃபுல்லா ஓடி கிடக்கும் அந்த கதை, ஏரி கடை ஃபுல்லா ஓடி கிடக்கும் அந்த கதை.
அடித்தவனை மறந்து விடுவான். டாய், அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
ம்
என் மன சிரிக்க வேண்டாம், சிரிக்க ஜென்மத்தவனே
நானா சிரிக்கிற ஊர் ஃபுல்லா
பயலே. டாய்
அவங்களுக்கு என்ன பேக்ரவுண்ட் தெரியாது கூட போய் கை.
டாய், அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
நல்ல வேலை அவன் இட்டாடு விட்டான், கை கால் எடுக்காத.
டாய் டாய் டாய், அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
சரி விடு, அப்படி
நேரம் காலம் எனக்கு வரும்.
அப்ப படைக்கலாம்.
இப்பொழுது மனக்கவலை பார்க்க வேண்டும் என்றால் இல்லை, நம்ம குடிக்கார பசங்களா நம்ம இல்லை.
சரக்கு அடிக்கலாமா? நல்லா இருங்க, நான் குடிச்சது இல்லை. சரி விடு.
<laughs> டாய், என்னுடைய மனக்கவலை பார்க்க வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலை சாருமதியை சந்திக்க வேண்டும்.
ஆ என்ன செய்யலாம்? யாரு யாரா?
புறப்படலாம்.
போ போ, முதல்ல அவளை பார்ப்போம். போ போ போ.
ஆகட்டும்.
வெளிவாடா, வெளிவாடா, உக்காந்து வெளிவாடா, உக்கால ஓய் வெளிவாங்கடா, உக்கா ஆம்பளை வெளிவாங்கடா நீங்க. உக்கால ஓய் உள்ள வந்து அடிக்கிறான்டா, உள்ள வந்து அடிக்கிறான்டா, வெளிவாடா. எங்க அம்மா இருக்கிறாங்கடா, டேய், எங்க அம்மா இருக்கிறாங்கடா, டேய். 10 பேர் வந்தா கூட எங்க அம்மா சமாளிப்பாங்க.
டேய் இவரா வேகமா அடிக்கிறடா.
வெளிவாங்கடா டேய். மா உங்களை பத்தி தெரியாத அவனுங்க.
என்ன
அவன் வந்து கை வச்சான். பாடா டேய், வெளி வாடா. எங்க அம்மா இருக்கிறாங்க, வெளி வாடா, வெளி வாடா. அக்கால யாருக்கு வச்சுக்கிறா? மோ அடிக்கிறாமா உள்ள வந்து அக்கால ஓய்.
வரும்போதே வாடி அண்ணன், வரும்போதே வா, வரும்போதே வா.
யாரு ஈஸியா? மோ நான் தாடி நீ கூட அடிக்கிறாமா?
என்ன அடிக்காத.
உக்கால வந்து கேட்கலாம், ஈரமா சூடு சொன்னல, இவன் தான் கடன் கொடுக்குறான். நான் ஊர்ல எவனும் கடன் கொடுக்கல. உக்கால் போய் கடன் கொடுத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளோ கோயிச்சுக்குதுன்னா கடன் வாங்கின கம்யூனிட்டிக்கு அவ்வளோ நான் இருக்கும்.
ஐயோயோ
உக்கால் போய் கடன் கொடுத்தான் திருப்பி கேட்க வந்துட்டான். ஈனமான இல்லை, சூடு சோறல, என்னடா குத்துட்டு அப்பப்போ போய் கேட்கணும், அசிங்கமா இல்லை? தூமாடி சாவாண்டா.
ஏ
கடன் குத்தா தூக்க மாட்டேன்னு சாகணும், அப்பதான் கடன் வாங்கணும், நல்லா இருப்பான்.
ஆமா, நல்லா தான் இருப்பானுங்க.
ஆமா உண்மையிலே சொல்றேம்மா.
ஒரு கடனை வாங்கிட்டுன்னா கொடுத்துடணும்.
அசிங்கமெல்லாம் கேட்குறானுமா.
அசிங்கப்படுறது நீ, பின்ன அவன் கேட்டுங்கிறான்.
மோ நான் ஏன் அசிங்கப்படுறேன்? வாங்கணுமே வாங்கணுமே.
அமைதியா இருங்கடா.
நான் ஏன் அசிங்கப்படுறான்? குத்தும் தான் அசிங்கம் பண்ணும்.
ஏன்
குத்துட்டு கேட்குறான் ஏமானவன்.
அவன் கேட்கறானா? அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துக்கிறதானே.
மோ கொடுக்கணுமா?
ஆமா, இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
எங்கிட்ட இல்லை. இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நான் ஏன் வாங்க போறேன்? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறேன்.
சரி, வாங்க மாட்டோம் தான்.
இந்த எங்க வாங்க போறேன்? ஆண்டவன் எதுக்கு ரெண்டு பேர் படைக்கிறான்?
ரெண்டு பேருனா
ஒருத்தன் இருக்கிறோம், ஒருத்தன் இல்லாத ஏன் படைக்கிறான்? கோயில் பெரியவா படைக்கிறான் அவன் கிடையாது.
படிக்கிறானா? இல்ல. ஓகே,
இருக்கிறோம் இல்லாதவனு கொடுக்கணும், அதுதான் உலக நீதி. குத்துட்டு கேட்கறான், அசிங்கமா இல்லை? அதுவும் அவன் தான் இல்லைன்னு சொல்றானா. அப்பதான் அவனுக்கு குத்துட்டு திருப்பி கேட்டா எப்படி? அவன் என்ன செலவு பண்றான், எவ்வளவு சம்பாதிக்கிறான் அப்படின்னு அவனுக்கு தெரியாதா?
இதுதான் உலகு.
பாண்டு எதுக்கு தான் பாண்டு குத்துமாடா?
ஏ என்னடா அப்படிலாம் பேசக்கூடாதுடா.
பாண்டு குத்து உக்கால பாண்டா பாண்டு சூராட்டி வரக்காரன் சூராட்டி. ஐயோ ஐயோ
ஏ எந்திரா, சி எந்திரி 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 எந்திரி. ஏ என்னடா? ஏய் ஏ என்னடா
சூப்பரா சூப்பரா நல்லா இருக்குது கூட.
நல்லா இருக்குது பையன்.
உன்னா தடி வீலாமா?
ஏ எங்கம்மா கூட்டுற எதுனா?
இந்தா நம்ம பூச்சின்னு போடா உன் காலை குத்துட்டு அப்போ போய் சொல்லு. மா காலை ஓய் மா என் கடன் கொடுத்துக்காக பாருங்க. ஓ அவன் கிடக்குறாம்மா, கேட்பாம்மா, நீ கொடுக்காதீம்மா நீங்க.
ஏ மொதல் அவளுக்கு போய் வரட்டும்.
ஆ
ஐயோ இவளுக்கு சிரிக்கிறாளுக்கு பாரு. ஊர் உலகத்துல யாரும் சிரிப்பு இல்லை, இவளுக்கு தான் சிரிப்பு வருது. அதான்
மோ அவங்க ஏன் சிரிக்கிறாங்க எது தெரியாது பசங்க.
அது ஒரு எகத்தாளமான ஒரு சிரிப்பு.
மோ அவங்க ஏன் சிரிக்கிறாங்க, எது சிரிக்கிறாங்க உன் தெரியுமா?
ஏன் அது கூட இல்லப்பா. ஏன் எப்படி சிரி?
உன் தெரியுமா? எனக்கு தெரியும். அவங்க ஏன் சிரிக்கிறாங்க எது சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும்.
எதுக்குடா
வாய்க்கு எது சிரிச்சுங்கிறாங்க?
ஒரு கடனை வாங்கிட்டுமா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியலன்ற.
மோ இல்லைம்மா.
எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு
மோ நான் பேசுறேன் தெரிஞ்சு பார்த்தா தெரியாம பேசுறியா? அவங்ககிட்ட கடை வாங்கிட்டாங்க வேலைக்கு போகணுமா?
என்ன போறது இல்லையா?
இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெற்று வச்சுக்கிறாங்க.
ஆ
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு. ஆடா டே என்னடா உலகம் இது? என்ன உலகம்? அவங்ககிட்ட வேலை வாங்கி அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? ஐயோ ஐயோ அசிங்கமாக்குது.
ஏய் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
வெக்கல்லாத குத்திட்டு கேட்கறானே.
என்னடா வெக்கலாத தோண்டு தோண்டு.
என் வீட்டான 100 பேர் வரான்.
ஆ யாரு யார் அவங்களாம்?
100 பேர் என் தெருவை அதிர்த்து எல்லாம் கடன் குத்தணும். எனக்கு உடம்பு சரியில்லையா ஆட்டோ ஒருத்தன் ஊசி போட்டுன்னு வரான், ஒருத்தன் ஆப்பிள் வாங்கிடுவான், ஒருத்தன் திராட்சை வாங்கிடுவான், ஒருத்தன் ஆர்லிஸே வாங்கி வரான்.
ம் ஏன் இதெல்லாம் செய்யறான்?
நான் செத்து தான் துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுங்கிறானுங்க. ஆனா அவனுக்கு இன்னொன்று தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்னது?
நானா வேற லெவல்டா டேய், நானா துரியோதன மாதிரி இப்படிதான் இப்படி கிடையாது.
டேய் ஏன்டா இப்படிலாம் இருக்கிற?
இப்படிதான் உலகம்.
என்ன உலகம்?
அதான் என்னோட உலகமே அதான்.
என்ன அவ்வளோதான்? ஏய், உங்க அம்மால இப்படிலாம் பேசாத.
என்ன பண்ணுவ?
என்ன ஒரு கடனை வாங்கிட்டுனா கொடுத்துடணும்.
என்ன பண்ணுவ? கொடுத்து
அடுத்தவனுக்கு பயப்படால படைச்சவனுக்கு பயப்படணும். கடன். ஏய், என்ன என்னது தேவையில்லாத இன்னொரு முறை பண்ணாத.
ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, டிஸ்டர்ப் ஆகுது. ஏன்
சாணிய மடிப்பு மொத்தம் கலையுதுடா.
உனக்கு மடிப்பு மொத்தம்னா உனக்கு கலையுது, எனக்கு எல்லாமே கலையுது. நான் என்ன பண்ணுவேன்? சும்மா.
உனக்கு கலையும்பா, அதான் பிஞ்சிலே உனக்கு கலையுதா?
இப்போ அவனுக்கே தெரியல எனக்கு எப்படி இருக்கான். இவராரு பாறாரு, இன்னும் நைட்டு காலி. எத்தின் கேஸுக்கு தான் உள்ள.
அப்படிலாம் இருக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன், யாருக்கு பை? ஏய் அடடே, கபடியா?
வரியா பிடிக்கிறியா?
உங்க அம்மா
காலை பிடிக்கிறியா?
காலெல்லாம் நான் பிடிக்க மாட்டேன்.
அப்போ.